கடத்தப்பட்ட சிறுமியை மீட்க ரூபாய் 5000 லஞ்சம் வாங்கிய பெண் சப் இன்ஸ்பெக்டர், கணவரான போலீஸ் அதிகாரி மீதும் வழக்கு பதிவு. கடத்தப்பட்ட சிறுமியை மீட்க ரூபாய் 5000 லஞ்சம் வாங்கிய பெண் சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் அவரது கணவரான போலீஸ் அதிகாரி மீதும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியைச் சேர்ந்த சிறுமி கடந்த ஓராண்டுக்கு முன்பு கடத்தப்பட்டார். இது தொடர்பாக வில்லியனூர் போலீஸ் நிலையத்தில் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். சிறுமியை மீட்க போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் ரூபாய் 5000 லஞ்சம் வாங்கியதாக சிறுமியின் தந்தை புதுவை லஞ்ச ஒழிப்பு போலீசில் தற்போது புகார் அளித்துள்ளார். அதில் கூறியிருப்பதாவது: எனது மகள் கடந்த 5/6/2024 அன்று கேரளாவை சேர்ந்த வாலிபரால் கடத்தப்பட்டார். இது தொடர்பாக எனது மனைவி மற்றும் எனது தம்பி ஆகியோர் வில்லியனூர் போலீஸ் நிலையத்திற்கு சென்று சிசிடிவி காட்சிகள், வாய்ஸ் ரெக்கார்டிங் ஆகிய ஆதாரங்களுடன் சப் இன்ஸ்பெக்டர் சரண்யாவிடம் புகார் அளித்தனர். ஆனால் அவர் தாமதமாக விசாரணையை தொடங்கினார். மறுநாள் வெளிநாட்டிலிருந்து வந்து போலீஸ் நிலையம் சென்று எனது மகளின் நிலை குறித்தும் முதல் தகவல் அறிக்கை நகல் குறித்தும் கேட்டேன். அப்போது சப் இன்ஸ்பெக்டர் சரண்யா என்னை கடுமையாக திட்டி அனுப்பினார். பின்னர் 3 நாட்கள் கழித்து எனது மகளை கடத்தி சென்ற வாலிபரின் செல்போன் சிக்னல் கேரள பகுதியில் இருப்பதாக தெரிய வந்தது. அப்போதும் தனிப்படை அமைத்து எனது மகளை தேடவில்லை. பிறகு அதே சிக்னல் மராட்டிய மாநிலத்திலும் பின்னர் அசாம் மாநிலத்திலும் காண்பித்தது. அங்கு தனிப்படை அமைத்து செல்வதற்கு 3 நாட்கள் எடுத்துக்கொண்டார். அப்போது சப் இன்ஸ்பெக்டர் சரண்யா உன் மகளை தேடி கண்டுபிடிக்க வெளியூர் செல்ல செலவிற்கு பணம் வேண்டும் என்று கேட்டார். அவருக்கு ரூபாய் 5000 ஜிபே மூலம் அனுப்பி வைத்தேன். சப் இன்ஸ்பெக்டர் சரண்யா சட்டவிரோதமாக செயல்பட்டு தனது பணியை செய்ய என்னிடமிருந்து ரூபாய் 5000 லஞ்சமாக வாங்கியுள்ளார். இது தொடர்பாக போலீஸ் டிஜிபிக்கு புகார் அளித்தேன். அதன் பின் கடந்த 6/8/2024 அன்று சப் இன்ஸ்பெக்டரின் கணவரான சப் இன்ஸ்பெக்டர் பிரபு தனது மனைவி சரண்யா லஞ்சமாக பெற்ற ரூபாய் 5000 எனது வங்கிக் கணக்கிற்கு அனுப்பி வைத்துள்ளார். எனவே இந்த புகாரின் பேரில் தாங்கள் விசாரித்து போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் தம்பதியினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அந்த புகாரில் கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சப் இன்ஸ்பெக்டர்களான சரண்யா, பிரபு ஆகியோர் மீது லஞ்ச ஒழிப்பு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராமு வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்.